தற்போதைய போர் விரைவில் முடிவுக்கு வரும். இராணுவ நடவடிக்கைகள் குறைக்கப்பட உள்ளது. இஸ்ரேல் போர் அமைச்சரவை உறுப்பினரின் புதிய தகவல். காசாவில் தற்போது நடைபெற்று வரும் தாக்குதல்கள் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் இராணுவ நடவடிக்கைகள் குறைக்கப்பட உள்ளதாக போர்க்கால அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் பென்னி கன்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் அடுத்த பிரதமராக கருதப்படும் பென்னி கன்ஸ் காசாவை ஒட்டியுள்ள இஸ்ரேல் நகரங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கைதிகள் அனைவரும் விடுதலையாகும் வரை போரை நிறுத்தும் நோக்கம் இல்லை என்றும் வடக்கு மற்றும் தெற்கு காசாவில் நிலவும் மனநிலையை நாம் மாற்றுவோம் என குறிப்பிட்டார். ஹமாஸை தோற்கடிக்கும் வரை போர் நடைபெறுமா என கேட்டதற்கு, ஹமாஸால் ஈர்க்கப்பட்ட மக்களின் மனதில் இருந்து ஹமாஸை அகற்ற பல ஆண்டுகள் பிடிக்கும், ஆனால் நாம் மாற்றுவோம் என தெரிவித்தார். இஸ்ரேல் இராணுவத்துடன் உள்ளூர் மக்களை இணைத்து புதிய நிர்வாகம் உருவாக்கப்படும் என்றும் பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு அதில் இடம் இருக்காது என குறிப்பிட்டார். ஹமாஸை அழிக்கும் வரை போர் தொடரும் என பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறி வரும் நிலையில் அதனை நீர்த்து போகச் செய்யும் விதமாக எதிர்க்கட்சியான தேசிய யுனைட்டி கட்சியின் தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான பென்னி கன்ஸ் கூறியுள்ள கருத்து இஸ்ரேலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அரசுக்கு நெருக்கடி நிலவுவதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் அரசியல்வாதிகளின் முன்னுக்கு பின் முரணான கருத்துகள் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இது அவர்களிடையே உள்ள கருத்து வேறுபாடுகளையும் படம் பிடித்து காட்டி வருகின்றன. பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவின் திட்டங்களை நிராகரித்து வரும் நிலையில் புதிய ஆட்சியாளரை அமெரிக்கா தேர்வு செய்ய போகின்றதா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக கோரி போராட்டங்கள் வலுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.